Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு வக்பு வாரிய மசோதா குறித்து மாநிலங்களவையில விவாதம் நடக்கும் போது திடீரென vaiko அவர்களுக்கும் nirmala sitharaman அவர்களுக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் என்பது நடந்துச்சு. எதற்காக அந்த வாக்குவாதம் நடந்தது அப்படின்ற ஒரு தெளிவான பார்வை இல்ல. தமிழ்நாட்டுல கால் ஊண்டவே முடியாது, காலை வச்சு பாரு, நான் உன்னை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு vaiko அவர்கள் சொன்னதாகவும், அந்த வரியை உடனடியாக நீக்குங்க, இதெல்லாம் என்ன லாங்குவேஜ், இதெல்லாம் என்ன அட்டூழியம் அப்படின்ற மாதிரி nirmala sitharaman கொந்தளிச்சு பேசி ஜெகதீப் தங்கர், துணை குடியரசுத் தலைவரான ஜெகதீப் தங்கர் கிட்ட அந்த கோரிக்கையும் வச்சாரு. amit shahவும் அங்கதான் இருந்தாரு. என்ன நடந்துச்சு, ஏன் இந்த ரெண்டு பேருக்குடைய விவாதம் நடந்துச்சு?
முதல்ல vaiko அவர்கள் பேசியது அன்பார்லிமெண்ட்ரின்னு nirmala sitharaman அம்மையார் சொன்னார். nirmala sitharaman அம்மையாருக்கு ஒரு செய்தியை அடக்கத்தோடு தமிழ்நாட்டிலிருந்து நாம் நினைவுபடுத்த வேண்டியிருக்கிறது. 6 பிரதமர்களை சந்தித்தவர் vaiko. 1-2 பிரதமர்கள் அல்ல, 6 பிரதமர்களை சந்தித்தவர். காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதமர், காங்கிரஸ் கட்சியினுடைய அடையாளங்களில் ஒருவராக இருக்கின்ற ராஜீவ் காந்தியை, ராஜீவ் காந்தி எங்கே ஓடுகிறீர்கள், என் கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டு போங்கள் என்று நாடாளுமன்றத்தில் ராஜீவ் காந்தியை பிடித்து நிறுத்திய பெருமைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் இருந்திருக்கிறார். இந்திரா காந்தி அம்மையாரே சொல்லியிருக்கிறார், என்னோடு இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர்களும் சரி, ஒரு வைகோபால் சாமியும் சரி, அவர் ஒருவரே இவர்கள் எல்லோரையும் சமாளிக்கிற வல்லமையை பெற்றிருக்கிறார்னு சொல்லியிருக்கிறாரு. நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, அவருடைய ஹிஸ்டரி நிர்மலா சீதாராமனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் மறந்துட்டு எழுந்து பார்லிமெண்ட்ரி கமிட்டியில பார்லிமெண்ட்ல அன்பார்லிமெண்ட்ரியா பேசி இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் பேசியது ஒன்றும் அன்பார்லிமெண்ட்ரிலாம் ஒண்ணும் இல்லை. அண்ணா பேசியதைத்தான் அவர் பேசினார். அண்ணா சொன்னார், I belongs to a Dravidian stock, I am from Madras state, I am prevented to say Tamil Nadu என்று சொன்னார். நான் தமிழ்நாடு என்று சொல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்னவர் தான் அண்ணா. அந்த வழியில் தான் அவர் சொன்னார், நீ முடிஞ்சா தமிழ்நாட்டுல கால் வை. ஏன் சொன்னாரு தமிழ்நாட்டுல முடிஞ்சா கால்வைன்னு சொல்லி? சுதன்சு என்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எழுந்து தேவையில்லாத செய்திகளை அந்த நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். குறிப்பாக இஸ்லாமியர்களை கொலைகாரர்கள் எனவும், இஸ்லாமியர்கள் ஏதோ குற்றச்செயல் புரிவதற்காகவே இந்த மண்ணுக்கு வந்துதித்தவர்களைப் போலவும் அவர் பேசிய பேச்சு என்பது நாடாளுமன்றத்தில் புயலை கிளப்புகிறது. நீங்க பாதிக்கப்பட்டிருப்பதாக ஒரு சமூகத்தின் பின்னால் ஒட்டுமொத்த இந்தியாவும் திரண்டு நிற்கிது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இந்தியா என்கிற இந்த ஒருமைப்பாடு மிக்க தேசத்துக்குள் மத சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களினுடைய அடிப்படை உரிமைகளை நீங்கள் காவு கொடுத்திருக்கிறீர்கள்.
இன்னும் சொல்ல போனால் காவு வாங்கி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த அரசு என்பதுதான் இந்த 3 நாட்களாக இந்தியாவிலேயே எதிரொலித்திருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை இதுதான். எல்லா கட்சிகளும் ஓர் அணியில் திரண்டிருக்கிறார்கள். சமூக நீதியின் பக்கம் நிற்கக்கூடியவர்கள், இந்த நாடு மதச்சார்பின்மை மிக்க நாடாகவே இருக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள் ஓர் அணியில் திரண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்துல நீங்க ஒரு கொதிநிலையான சூழல்ல நாடாளுமன்றத்தினுடைய அவையில் நின்று கொண்டு யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் குற்றவாளி என்பது போல பேசுவதுங்கிறது இருக்குல்ல, இதுதான் உண்மையிலேயே பாசிசத்தினுடைய கோர முகம். இதை சுட்டிக்காட்டி எல்லோரும் கண்டிக்கிறார்கள். உடனேதான் நாடாளுமன்றத்தினுடைய மூத்த உறுப்பினர், எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்ல மிக மூத்த உறுப்பினர்களில் ஒருவராக பட்டியல் போட்டீங்கன்னா முதல் 5 இடத்துல அவரும் இருப்பார், வைகோவும் இருப்பார். அப்படிப்பட்ட தலைவர் எழுந்து இப்படி பேசிட்டு நீ தமிழ்நாட்டுல கால் வைக்க முடியுமான்னு கேட்கிறாரு. அதுதான் அங்க நடந்தது. இப்ப நீங்க வந்து அன்பார்லிமெண்ட்ரி nirmala sitharaman முதல்ல அவர் சொன்னது சரி தவறு அதுலெல்லாம் அப்புறம் போவோம். அவர் சொன்னாரே அதை தமிழ்நாடு செய்யுமா? தமிழ்நாட்டுல கால் வைக்க விடாம செய்யுமா? இல்ல வைகோவே செய்வாரா? அதுக்கெல்லாம் நான் வர்றேன். அதுக்கு முன்பு அன்பார்லிமெண்ட்ரின்னு நீங்க vaiko பேசுனதை சொல்றீங்க இல்லையா? அப்ப சுதன்சுங்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் பேசியிருக்காரு, அதை எந்த கணக்குல நீங்க சேர்க்கிறீங்க? அப்ப ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது கல்லெறிகிற வேலையை செய்திருக்கிறாரு, அது அன்பார்லிமெண்ட்ரி இல்லையா? அது பார்லிமெண்ட்ரியில ஏற்றுக்கொள்ளக்கூடிய வார்த்தையா? அதை நீங்க அவை குறிப்புல வச்சிருக்கலாமா? எதிர்வினை ஆற்றுவதை அன்பார்லிமெண்ட்ரின்னு சொல்றீங்க. ஆனா எதற்காக எதிர்வினை ஆற்றினார்கள் அதையே நீங்க பேச மறுக்கிறீங்க. ஜெகதீப் தன்கர் வசதியாக வந்து nirmala sitharaman அம்மையார் சொன்னார், ஹானரபிள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொன்னாங்க. ரைட் சார், நீங்க அவையை நடுநாயகமாக நடத்துங்க, நடுநிலையோடு நடத்துங்க. அதை விட்டுட்டு எதிர் தரப்பிலிருந்து நீங்கள் சொன்னதற்கு எதிர்ப்பு குரல் வந்தால் அதை மட்டும் அவை குறிப்பிலிருந்து நீக்கிறதுனா நாளைக்கு எப்படி வரலாற்றுல எதிர்ப்பே இல்லாம இதையெல்லாம் நாங்க நாடாளுமன்றத்துல பேசணும்னு பதிவு செய்து வைக்கிறதுக்கா? இன்னும் 60 வருடம் கழிச்சு நாடாளுமன்றத்தினுடைய அவை குறிப்புகளை புரட்டுகிற போது இப்படியெல்லாம் பேசியிருக்காங்க, நடந்திருக்கும் போலப்பா, யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலைங்கிறதுக்கா? இதெல்லாம் மூத்த அரசியல்வாதியாகவும் மூத்த நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கிற வைகோவுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அவர் எழுந்து தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறார். இது வந்து நாடாளுமன்றத்தினுடைய அவை குறிப்பில் இடம்பெறணும். இடம்பெற்றாதான் இப்படி ஒரு தலைவர் பேசினால் அன்றைக்கே நாடாளுமன்றம் கலவரமானது, தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைக்க முடியாதுன்னு எச்சரிச்சிருக்க. இன்னைக்கு சொல்றோம்ல, அண்ணா பேசியதுதான். பாபு ஜெகஜீவன் ராம் எழுந்து நானும் திராவிடியன் தான் அண்ணா, நான் திராவிடியன் ஸ்டாக் ஃப்ரம் பீகார், நீங்க ஃப்ரம் மதராஸ் ஸ்டேட்னு சொன்னாருன்னு பேசுறமே, வரலாற்றுல நிலை பெற்றிருக்க அப்படி ஒரு பேச்சைத்தான் நேற்றைக்கு எதிர்ப்பாக பதிவு செய்தார். ஒண்ணு. இன்னொன்று, இப்ப vaiko இதை சொல்லி இருக்கிறார்ல, இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க நேற்றிலிருந்து. இது என்ன அப்படின்னா, கடந்த கால வரலாற்றோடு ஒப்பிட்டு நான் சில செய்திகளை சொல்றேன்.
இதே vaiko சென்னையினுடைய விமான நிலைய வாயில்ல வந்து நின்று modi தமிழ்நாடு வருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும்னு சொன்னார். கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும்னு vaiko சொன்னதை கேட்டுக்கிட்டா செவத்துல ஓட்ட போட்டுக்கிட்டு போனார் modi. modi கிட்ட போய் கேட்க சொல்லுங்க. யார் வேணுமோ எந்த நாட்டுக்கு வேணுமோ போகலாம், எந்த மாநிலத்துக்கு வேணுமோ போகலாம், அவரவர் உரிமை. ஏன் மணிப்பூருக்கு நீங்க போகல? உங்களுடைய உரிமை அல்லவா? நீங்க மணிப்பூருக்கு போயிருக்க வேண்டாமா? ஏன் நீங்க மணிப்பூருக்கு போகல? அப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை சுட்டி காட்டுபவர்களை நோக்கி நீங்கள் விரல் நீட்டுவதற்கு முன்பாக நீங்கள் செய்திருக்கிற அவல நிலை என்ன இந்த நாட்டுல, அது குறித்து பேசணும்ல, அது குறித்து நீங்க பாராளுமன்றத்துல விவாதிக்கணும்ல. அதற்கு உங்களுக்கு தெம்போ திராணியோ கிடையாது. vaiko இன்னைக்கு சொல்லியிருக்காரு, இது நடக்குமா நடக்காதான்னு modi கிட்ட போய் கேளுங்க. modi இன்னும் 2 நாள்ல வர்றாரு தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா vaiko கருப்பு கொடி காட்டுவேன்னு சொன்னதுனாலதான் செவத்துல தொலை போட்டுக்கிட்டு போனாரு modi. நீங்க modi கிட்ட போய் கேளுங்க, vaiko கால் வைக்க விட மாட்டேன்னு சொல்றாருன்னு. modi பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு போனாலும் போயிடுவாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் இவருடைய பொட்டன்ஷியல் என்னன்றது, இவர் எப்படிப்பட்ட போராட்டங்களை முன்னெடுப்பாருங்கிறது அவருக்கு தெரியும். பதவி ஏற்கிறார் சார், தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிச்சார் vaiko. பதவி ஏற்கிற அன்னைக்கு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாரு டெல்லியிலே. எல்லாரும் சொன்னாங்க, பாஜக சென்டிமெண்டா பார்க்கும் இதை, கருப்பு அபசகுணம், இது மாதிரிலாம் செய்யக்கூடாது, நீங்க கூட்டணியில் இருக்கீங்க, உங்களுக்கு ராஜ்யசபா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. அதெல்லாம் இடது கையால் தூக்கி எறிந்து விட்டு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை சொன்னதை சொன்னதை போலவே செய்து காட்டினார். ஏன்னா எப்பெல்லாம் ராஜபக்சே வருவானோ அப்போதெல்லாம் மறுமலர்ச்சி திமுக கருப்பு கொடி காட்டும்னு பிரகடனப்படுத்தியிருந்தாரு. அது அதிகாரத்தை நோக்கி வந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் வந்தாலும் சரி, நான் சொன்னதை செய்து காட்டுவேன் என்பதற்கு உதாரணமாக டெல்லியிலேயே போய் கருப்பு கொடி ஆர்ப்பாட்டத்தை நடத்தி பகத்சிங் அடைக்கப்பட்டிருந்த சிறை கொட்டடியில் அடைக்கப்பட்டிருந்தார். கூட்டணி கட்சிகள் எல்லாரும் விஜயகாந்த் உட்பட அன்புமணி ராமதாஸ் உட்பட ஸ்வேரிங் செரிமோனியில இருந்தாங்க, பதவியேற்பு விழாவில் இருந்தாங்க. ஆனா இவர் சிறை கொட்டடியில இருந்தார். அதுதான் vaiko. எனவே அவர் சொன்னால் சொன்னதை செய்து காட்டுவார். நீங்க வேணா பாருங்க, பத்திரிகைகள்ல நாளைக்கு செய்தி வரும் பாருங்க, பிரதமருடைய வருகையை முன்னிட்டு வழக்கத்துக்கு மாறான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. நீங்க உண்மையிலேயே பயம் இல்லைன்னா நீங்க வழக்கத்துக்கு மாறான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யாம வாங்க. வைகோவுக்கு பவர் இல்லைன்னு தானே நீங்க நினைக்கிறீங்க, vaiko சொன்னது நடக்காதுன்னு தானே நீங்க நினைக்கிறீங்க, அவர் சொன்னது அன்பார்லிமெண்ட்ரி அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. சரி சார், அன்பார்லிமெண்ட்ரியாவே சொல்லிட்டதாக இருக்கட்டும். ஜெகதீப் தன்கருக்கே சொல்றேன், நான் பினான்ஸ் மினிஸ்டருக்கு சொல்ல விரும்பல. ஏன்னா பினான்ஸ் மினிஸ்டர் ரெஃபரன்ஸ் தான், அதை எடுத்துக்கட்டி பேசியவர் பேரவைத் தலைவர் தான். பேரவைத் தலைவர் சொல்றாருல, modiக்கு தெம்பு இருந்தா திராணி இருந்தா இந்த பாதுகாப்பெல்லாம் அதிகரிக்காம vaiko தானே சொன்னாருன்னு இடது கையால தள்ளிட்டு வாங்க. ஏன்னா modiக்கு தெரியும் ஏற்கனவே vaiko எப்படியெல்லாம் இயங்கி இருக்கிறார், அவர் சொன்னார் என்னவெல்லாம் செய்வார்னு. நீங்க வந்து சுதன்சு என்கிற நாடாளுமன்ற உறுப்பினரை கண்டிக்காமல் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை காயப்படுத்தியவரை ஆமோதித்து விட்டு அதற்கு எதிர்ப்பு குரல் எழுப்பியவரை கண்டிப்பதுங்கிறது இருக்குல்ல, இதுதான் உங்களுடைய மோசமான முகத்தை காட்டுகிற நடவடிக்கை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்ப நீங்க பேசுனதை வச்சு பார்க்கும்போது தங்களுடைய கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினரை காப்பாற்றுவதற்காக தான் nirmala sitharaman அவர்கள் வைகோவை இப்படி பேசிட்டார் அப்படின்னு மிரட்டுறார் அப்படின்ற மாதிரி ஒரு நாடகம் ஆடி இருக்கிறார் அப்படின்றத புரிஞ்சு கொள்ள முடியுது.
இப்ப இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்துல வைரலா பரவுன உடனே பொதுமக்களிடம் ஒரு கேள்வி என்ன வருது அப்படின்னா, நீங்க இவ்வளவு தூரத்துக்கு சட்டம் பேசுறீங்க, யாரு இந்தியாவுல எங்க வேணாலும் போய் கால் வைக்கலாம், யாரும் அதை தடுக்கவும் முடியாது, யாருக்கு கேட்கவும் அதிகாரம் இல்லை அப்படின்றீங்க. 3 முறை அமைச்சரா இருக்கிறீங்களே, நீங்க ஏதாவது ஒரு தொகுதியில தமிழ்நாட்டுல போட்டியிட்டு பாருங்களேன் அப்படின்ற ஒரு கேள்வி வச்சிருக்கிறாங்களே. இந்த கேள்வி ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு nirmala sitharaman வந்து தேர்தலில் போட்டியிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி.
எந்த காலத்திலும் தேர்தலில் போட்டியிட மாட்டார் nirmala sitharaman அம்மையார். நீங்க பாரதிய ஜனதா கட்சியில எப்பவுமே 2 ட்ராக் இருக்கும் சார். ஒண்ணு, இந்துத்துவாவுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய இன்ன பிற சமூகங்கள், இந்துத்துவாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்துத்துவாவில் ஊறி திளைத்திருக்கிற இந்துத்துவ சித்தாந்தத்தை உலைகளத்தில் வார்ப்பித்திருக்கிற அந்த சமூகம். நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பல, யாரையும் காயப்படுத்த விரும்பல. அப்படி நான் பேரை சொல்லிட்டா சுதன்சு நாடாளுமன்றத்துல பேசுனதுக்கும் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கும் வேறுபாடு இல்லாம போயிடும். நான் வெளிப்படையாகவே சொல்றேன் யார் யார் என்னன்னு. நீங்க வந்து பாருங்களேன், எப்போதுமே தேர்தல்ல பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டாதான் ஒன்றிய அமைச்சர் ஆவார். இந்த முறை விதிவிலக்கு, இது ஒரு அடையாள அரசியல் எல்முருகனுக்கு. அதனால நீங்க எல்முருகன் அரசியலுக்குள்ள இப்ப போக தேவையில்லை. ஆனா நீங்க nirmala sitharaman அம்மையார் தேர்தலில் போட்டியிடாமலேயே ஒன்றிய அமைச்சராக இருப்பார். அதுவும் எப்படிப்பட்ட துறைக்கு? பாதுகாப்பு துறைக்கு அமைச்சராக இருப்பார், நிதித்துறைக்கு அமைச்சராக, போர்ட்போலியோ எல்லாம் பாருங்க இருப்பார். இப்படிப்பட்ட பொறுப்புகள் எல்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஜெய்சங்கர்னு வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இருக்காரு. அவர் எந்த தேர்தலில் எந்த ஊர்ல போட்டியிட்டாரு? அவர் bjpல இருந்ததாவது அதுக்கு முன்னாடி யாருக்காவது தெரியுமா? அப்ப அவருக்கு எப்படி அந்த போர்ட்போலியோ கையில கிடைக்குது? வெளிவிவகாரத்துறை ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியை கையில வச்சிருக்காரு. அப்ப அவருக்கு எப்படி அது கிடைச்சது அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்குல்ல. அப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த சித்தாந்தத்தை உருவாக்கியவர்கள் கொள்ளைப்புற வழியாக அதிகாரத்துக்கு வந்து விடுவார்கள். இந்த சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்காங்கல்ல, இவங்க போய் முட்டணும். நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் தேர்தலில் போட்டியிடுவதற்காகவே ஆளுநர் பொறுப்பை துறந்து விட்டு வந்தவர் தானே, ஏன் நீங்க அவரை ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கல? அவர் அமைச்சராக்குங்க, ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுத்து. அப்போ உங்களை பின்பற்றுகிறவர்கள் எல்லாம் கொள்ளைப்புற வழியாக வர முடியாது. அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பெஷல் கிரெடிட் கிடைக்காது, அந்த பிரைடு கிடைக்காது. ஆனா உங்களுடைய ஆட்களுக்கு அது ரொம்ப இலகுவாக கிடைச்சிடும். இதெல்லாம் எதை உணர்த்துதுன்னு சொன்னா, இவர்களினுடைய மோசமான அந்த பாசிச முகம் இருக்குல்ல, இது வந்து பார்ப்பனிய பனியாவுக்கு எப்படி பணிந்து கிடக்கு அப்படிங்கிறத இதெல்லாம் உணர்த்துது. எனவே nirmala sitharaman அம்மையார் ஒரு காலத்திலும் தேர்தலில் போட்டியிடுபவர் அல்ல. அவங்க மக்களை சந்திச்சு கும்பிட்டு வாக்கு கேட்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் உயர்ந்த சாதி சார், அவங்க எல்லாம் ராஜ பரம்பரையிலிருந்து வந்தவங்கல்ல. அதனால அவங்க எப்படி மக்களை சந்திச்சு வாக்கு கேட்பாங்க? மக்கள் பண்டார பரதேசிகள் தானே, அப்படித்தானே அவங்க நினைக்கிறாங்க. அந்த அம்மையார் எப்பவுமே மக்களை சந்திச்சு பேசுகிற அந்த காட்சிகள் இருக்குல்ல, அது ஊடகங்கள்ல இடம்பெறுகிற போது பாருங்களேன், இவர் இருந்த வானத்திலிருந்து குதித்து வந்த அந்த ஆண்டவனுடைய நேரடி வாரிசுகள் போலவும் மக்களெல்லாம் பஞ்சை பராரிகள் போலவும் தான் இருக்கும் அவர்களுடைய பேச்சுவார்த்தையும் அணுகுமுறையும். அவர்கள் எப்படி மக்களை சந்திப்பார்கள்? பொய்மை இந்த மக்கள்கிட்டலாம் ஓட்டு கேட்டு நான் அதிகாரத்துக்கு வர்றதா, எனக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி அதிகாரத்துக்கு வருகிறேன் என்கிற துணியில் தான் அவர் அதிகாரத்தை கைப்பற்றுவார். எனவே எந்த கட்டத்திலும் போட்டியிட மாட்டார். ஆனா ஒருவேளை நடந்துருச்சு அப்படின்னா என்ன நிலைமை ஆகும் நீங்க யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டுல nirmala sitharaman அம்மையார் அவருக்கு ஏதுவான ஒரு இடத்தில் போட்டியிடுகிறார், வீதிகளில் வந்து வாக்கு கேட்கிறார். மக்கள் என்ன செய்வார்கள்? காரி உமிழ மாட்டார்களா nirmala sitharaman அம்மையாரை? nirmala sitharaman அம்மையார் எப்படிப்பட்டவர் என்பது தமிழ்நாட்டுக்கு தெரியாதா? தமிழ்நாட்டை எப்படி வஞ்சித்திருக்கிறார் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா? தமிழ்நாட்டு மக்களை எப்படி கேலியும் கிண்டலும் பேரிடர் காலங்களில் செய்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரிந்ததை விட நிர்மலா சீதாராமனுக்கு தெரியும். அப்படியே போட்டியிடுவதாக இருந்தால் கூட வட மாநிலத்தில் போய் போட்டியிடுவாரே தவிர ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் போட்டியிட மாட்டார். இங்க பேசே கிடையாது. பேசே கிடையாதுங்கிறத தாண்டி நயினார் நாகேந்திரன் போட்டியிட்டா அவருக்கு ஒரு கணிசமான வாக்கு கிடைக்கும், பொன் ராதாகிருஷ்ணன் போட்டியிட்டா அவருக்கு ஒரு கணிசமான வாக்கு கிடைக்கும். ஆனா அண்ணாமலைக்கு கிடைச்ச வாக்குகள் கூட nirmala sitharaman அம்மையாருக்கு கிடைக்காதுன்னு nirmala sitharaman அம்மையாருக்கு நன்றாக தெரியும். எனவே போட்டி என்று வந்தாலும் கூட தமிழ்நாட்டிலிருந்து அவர்கள் போட்டியிட மாட்டார்.
நீங்க சொன்னதை போலவே பாத்தீங்க அப்படின்னா நிர்மலா சீதாராமனுக்கு ஆதரவாக தற்போது தமிழிசை அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறார். அது எப்படி நிர்மலா சீதாராமனை வந்து கால் ஊண்ட முடியாதுன்னு நீங்க சொல்ல போச்சு, எல்லாரும் இப்படிதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. 2026ல பாஜக கால் ஊண்டதா போகுது, பாஜக கூட்டணி ஆட்சி தான் அமைய போகுது, இது தமிழிசை போடக்கூடிய சவால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதமே விடுறாங்களே.
இதே அக்கா தமிழிசை தான் தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்னு ஒரு முழக்கத்தை வச்சாங்க. மலர்ந்துருச்சா? இதே தமிழிசை தான் ஒரு மிஸ்டு கால்ல லட்சக்கணக்கான பேர் கட்சியில சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னாங்க, சேர்ந்துட்டாங்களா? இதே தமிழிசை தான் சொன்னாங்க 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மகத்தான வெற்றி பெற போகிறது தமிழ்நாட்டில்னு சொன்னாங்க. வெற்றி பெற்றுருச்சா? பாஜக இல்லாத ஆட்சி 2021 தமிழ்நாட்டில் அமையாது, பாஜகவினுடைய ஆட்சி தான், பாஜகவினுடைய துணை கொண்ட ஆட்சி தான் அமைய போகிறதுன்னு சொன்னாங்க. அமைஞ்சிருச்சா? எனக்கு இதுல ஒரு சந்தேகம் இருக்கு. கால் ஊன போகுது, கால் ஊன போகுதுன்னு சொல்றாங்கல்ல, முதல்ல கால் இருக்கா உங்களுக்கு? அந்த சந்தேகம் இப்ப எனக்கு இருக்கு. காலே இல்லாம நீங்க எப்படி கால் ஊன போறேன்னு சொல்றீங்க? முதல்ல உங்களுக்கு கால் வேணும், அதுக்கப்புறம் தான் அந்த கால்ல நடை பயிரணும். நடை பயின்றதற்கு பிறகு அந்த காலை நீங்க மண்ணுல வைக்கணும். உங்களுக்கு காலே முளைக்கல இன்னும். முதல்ல நீங்க கால் முளைக்கிறதுக்கு உண்டான வேலை என்னவோ அந்த வேலையை நீங்க செய்யுங்க. அதன் பிறகு நீங்க கால் ஊனுறீங்களா இல்ல ஊன முடியாம போகுதான்றதை பார்க்கலாம். அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு நன்றாகவே தெரியும். என்ன தெரியும்னா, தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி ஒரு காலத்திலும் முன்னேறாது, ஒரு காலத்திலும் அதிகாரத்துக்கு வராது, ஒரு காலத்திலும் அதிகாரத்துக்கு வருவதற்கான அறிகுறிகள் கூட அந்த கட்சிக்கு தெரியவே தெரியாது அப்படின்றது. நான் என்ன கேட்கிறேன்னா, அக்கா திரும்ப சேலஞ்ச் பண்ண வேண்டியதானே, இது தமிழிசை சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஏன் nirmala sitharaman அம்மையாரை கூட்டுறீங்க? அக்காவும் ரொம்ப புத்திசாலி ஆயிட்டாங்க. எப்படி nirmala sitharaman போன்றவர்கள் தமிழிசையை பலி கொடுக்க வேண்டும் என்று முயற்சிக்கிறார்களோ, அவங்க கூடவே இருந்த அக்காவும் கொஞ்சம் அரசியலை கத்துக்கிட்டாங்க. nirmala sitharaman நீங்க எப்படி சொல்லுவீங்க?
வருவாங்க, போட்டியிடுவாங்கங்கிற துணியில பேசியிருக்காங்கல்ல. அது என்ன வேலைன்னா, ஏன் நாங்க மட்டும்தான் தமிழ்நாட்டுல தோத்துக்கிட்டே இருக்கணுமா? நீங்க தோற்கவே மாட்டீங்களா தமிழ்நாட்டுக்கு வந்து? நீங்களும் 2 தடவை தமிழ்நாட்டுக்கு வந்து தோற்று விடுங்கள், அப்போதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை என்ன என்பது உங்களுக்கு தெரியுங்கிறத மறைமுகமாக அக்கா தமிழிசை அவர்கள் சொல்லியிருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். சார், ஒரே ஒரு செய்திதான். தமிழ்நாடு தனித்துவமான மாநிலம்ங்கிறதெல்லாம் நீங்க விட்டுருங்க, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். தமிழ்நாடு சமூக நீதிக்கான மண்கிறதெல்லாம் விட்டுருங்க. ஒரு யதார்த்தமான சூழல்ல இருந்து அணுகுவோம். தமிழ்நாடு பகுத்தறிவு மிக்க மாநிலம். இந்த பகுத்தறிவு மிக்க மாநிலத்துக்குள்ள இருக்கிற சிக்கல் என்னன்றதையே பாஜக இன்னும் உணர்ந்து கொள்ளாமலே இருக்கு. நீங்க பேரிடர் காலங்கள்ல நிதி கொடுங்க அப்படின்னு கேட்கணும். அந்த நிதி ஒன்றும் பிச்சை கிடையாது. அந்த நிதியை யாசகமா கொடுங்கன்னு கேட்கல, தர வேண்டிய உரிமையை கொடுங்கன்னு கேட்கிறோம். ஏன்னா நாம ஒரு கட்டமைப்புக்குள்ள இருந்து ஒருவருக்கு வரி செலுத்துறோம். அந்த வரியின் மூலமாக கிடைக்கப்பெறுகிற வருவாய் அவர்களினுடைய கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கு பயன்படுது. அதுல இன்னும் கூடுதலா நம்முடைய வரி வருவாய் தான் ஏறக்குறைய பெரும்பான்மையான வரி வருவாயாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. அதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. அப்ப கேட்கிறோம். கேட்கும் போது நீங்க இல்ல இப்ப கொடுக்க முடியாதுன்னு சொல்லணும். நீங்க என்ன சொல்றீங்க? நாங்க வந்து ஏடிஎம் மிஷின் இல்ல. இது ஏளனமான பேச்சா இல்லையா? இதை தமிழ்நாடு பார்க்குதா இல்லையா? ஒண்ணு. இன்னொன்னு, மக்கள் குறை கேட்கறதுக்காக ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்றாரு. நான் nirmala sitharaman அம்மையாரை மட்டுமே சொல்றேன், amit shah, modi மற்றவர்களுக்கெல்லாம் போகல. குறை கேட்கறதுக்கான ஒரு கூட்டத்தை நடத்துறாங்க. மக்கள் தங்களுடைய குறைய சொல்றாங்க. குறைய சொன்னதற்காகவே கூப்பிட்டு மிரட்டப்படுகிறார்களா இல்லையா? இதை தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கிறார்களா இல்லையா? ஒன்று. இரண்டாவது, இங்க ஏற்கனவே அவர் பாதுகாப்புத்துறைக்கு அமைச்சராக இருக்கிற போது கன்னியாகுமரியை சேர்ந்த மீனவர்கள் மாயமானார்கள் புயல்ல சிக்கி. அவர்களை மீட்டு கொண்டு வருவதற்கு இந்திய அரசிடம் மன்றாடி நின்றார்கள் தமிழக மீனவ குடும்பங்கள். அவர்களை எப்படி நடத்தினார்? கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கு சார் அந்த குடும்பம். அந்த குடும்பத்தினுடைய கண்ணீரை துடைப்பதற்கு வந்திருக்கிற அமைச்சர் அந்த குடும்பத்தினுடைய கண்ணீரில் உப்பெடுக்கிற வேலையை செஞ்சார். நாங்க என்ன செஞ்சிருக்கோம் தெரியுமா? எங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்களா? இதெல்லாம் கடந்த காலத்துல அந்த அம்மையார் பேசினது. ஏங்க, பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களை சந்திச்சு நீங்க வந்து கண்ணீரை துடைக்காம எங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்களா, எங்களை வந்து கேள்வி கேட்கணும்னா, அப்ப ஓட்டு போட்ட மக்களுக்கு மட்டும்தான் நீங்க பாதுகாப்புத்துறை அமைச்சரா இருந்தீங்களா? ஓட்டு போட்டவர்களுக்கு மட்டும்தான் modi பிரதமரா? என்ன ஒரு அயோக்கியத்தனம்! இதெல்லாம் தமிழ்நாடு பார்த்திருக்கு. இது வந்து யாருடைய பெயரால் வரவு வைக்கப்படும்? நீங்க சித்தாந்தங்கள் எல்லாம் விட்டுருங்க, அரசியல் கட்சிகள் எல்லாம் விட்டுருங்க. அப்ப தமிழர் விரோத அரசாக ஒரு அரசு இருக்கு. அந்த அரசை நடத்துகிற ஒரு அமைப்பு அது இங்க கால் பதிச்சிருமா? கால் பதிப்பதற்கு தமிழ்நாட்டு மக்கள் இடம் கொடுத்துருவாங்களா? ஒரு காலத்திலும் இடம் தர மாட்டார்கள் என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆனாலும் அவர்களுக்கு அரசியல் செய்வதற்கு பொய் பேசுவதை தவிர வேற வழியே கிடையாது. எனவே பொய் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நீங்க சொல்வதை போல அந்த சுதன்சு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே vaiko அவர்கள் அதை கண்டிச்சு பேசினாங்க. உடனே amit shah அவர்கள் எழுந்து, vaiko உங்களுக்கு அப்ப ஹிந்தி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பேசியதை பார்க்க முடிஞ்சுச்சு. இதையேதான் தமிழிசையும் குறிப்பிட்டு பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் பாருங்களேன் ஹிந்தி தெரியுது, அவங்க எல்லாம் நாடகம் ஆடுறாங்க, நடிக்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறாங்க, இவங்களுடைய நாடகம் எல்லாம் விரைவிலே அம்பலப்பட போகுது அப்படின்னு சொல்லிட்டு vaiko அவர்களை குறிப்பிட்டு இந்தி அவருக்கு தெரியும் என்பதை போல பேசுறாங்க. இதற்கு உங்களுடைய பதில்?
முதல்ல vaikoவுக்கு ஹிந்தி தெரியாது சார். அப்ப எப்படி அவர் ஹிந்தி பேசுனது புரிஞ்சிச்சு? இந்த பாரதிய ஜனதா கட்சியினருக்கு மண்டையில் மூளை என்பதே கிஞ்சித்து கிடையாது. மாட்டு சாணியை மட்டுமே வைத்திருப்பவர்களாக அவர்கள் வெளிப்படுகிறார்கள். டிரான்ஸ்லேட்டர்னு ஒண்ணு கொடுத்து காதுல வச்சிருக்கீங்களே நாடாளுமன்றத்துல, அது என்ன செய்யும்ன்றது தெரியும்ல. தமிழ்ல அண்ணன் திருமாவளவன் பேசுறாரு, தமிழ்ல அண்ணன் திருச்சி சிவா திருக்குறளை சொல்றாரு, அது உங்க மொழிக்கு நீங்கள் தேவைக்கேற்ப டிரான்ஸ்லேட் பண்ணிக்க முடியுது இல்ல. அப்படி ஹிந்தியில நீங்க பேசும்போது அது எங்களுடைய மொழிக்கு தேவைக்கேற்ப டிரான்ஸ்லேட் பண்ணிக்க முடியும்ல. அப்ப அந்த டிரான்ஸ்லேட் பண்ணதுல காதில் கேட்டிருக்கிற உங்களுடைய பேச்சுக்களுக்கு தானே எதிர்வினையாட்டுறாங்க. அப்ப எப்படி நீங்க ஹிந்தி தெரிஞ்சதுனாலதான் பதில் சொல்றாங்க? நீங்க நேத்து ஒரு காணொலியை பார்க்க அண்ணன் திருச்சி சிவா ரொம்ப அழகா நிர்மலா சீதாராமனுடைய மண்டையில் ஓங்கி ஒரு குட்டு வைத்தார். நல்ல ஹிந்தி பாட்டு பாடுவாரு திருச்சி சிவா. ஆனா வந்து ஒரு திட்டத்தினுடைய பேரை திட்டமிட்டு பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட கேட்கிறாரு. அவருக்கு வேணும்னே ஹிந்தி மேல கார்ப்புணர்ச்சின்னா உடனே அண்ணா அடிச்சாரு திருச்சி சிவா. இந்த பாருங்க, நான் வந்து என்னுடைய நண்பர்களை என்டர்டைன் பண்பதற்காக, மகிழ்விப்பதற்காக இந்தியில் பாடல்களை பாடுவது என்பது இயல்புதான். ஆனா ஆங்கிலத்துல எழுதி வச்சுதான் இந்தி பாடல்களை பாடுவேன். இதை நீங்க வந்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜுக்கு பயன்படுத்துவீங்கன்னா இனிமே இந்தி பாடல்கள் பாடுறதை நான் நிறுத்திடுறேன், எனக்கு அது தேவையில்லை. ஆனா எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு சொன்னாரு. அப்போ சின்ன சின்ன விஷயங்கள் கூட புரிந்து கொள்ள முடியாத அரசியல் அறிவிலிகளாகவே இவர்கள் வெளிப்படுகிறார்கள். இன்னொன்னு தெரியுமா சார், இந்தி எதிர்ப்பு ஆதிக்க போரில் தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டவர் சார் vaiko. அவர் ஒரு மொழிப்போர் தலகர்த்தர். அவரு மொழி போராட்டத்தில் முன்னின்று மொழி போராட்டத்தை நடத்திய பெருமைக்குரிய மாணவர்களில் அவரும் ஒருவர். இந்த வரலாறெல்லாம் nirmala sitharaman போன்றவர்களுக்கும் தெரியாது, டெல்லியில் இருக்கக்கூடிய மாட்டுச்சாணியை தலையில் ஏந்தி இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியாது. தெரிந்து கொள்ளுங்கள், கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் வரலாறு என்ன என்பதை. இன்னொன்னு நான் கேட்கிறேன், ஒருவேளை ஹிந்தி தெரிஞ்சிருக்குன்னே வச்சுக்கோ. இப்ப எனக்கு ஹிந்தி தெரியும் சார், நான் வெளிப்படையா சொல்றேன், எனக்கு ஹிந்தி தெரியும். இப்ப ஹிந்தி தெரிஞ்சதுனால என்ன? ஹிந்தி கத்துக்கணும்னு நீங்க சொல்றீங்க. ஒருவேளை ஹிந்தி ஏற்கனவே பணியின் பொருட்டு கற்றுருக்கோம். நான் ஹிந்தி படிச்சவன் கிடையாது, ஹிந்தி படிக்க எழுத எனக்கு தெரியாது. ஆனா பேச்சு வழக்குல எனக்கு தெரியும். பணியின் பொருட்டு பல்வேறு நாடுகளுக்கு போகிற காரணத்தால், பல்வேறு இடங்களில் பல்வேறு நபர்களை சந்திக்கிற காரணத்தால் அந்த மொழியை பேசுவதற்கு எத்தனிக்கிறோம், மொழியை பேசுவதற்கு கற்றுக்கொள்கிறோம், அவ்வளவுதானே. இது ஏன் நீங்க வந்து நாடாளுமன்றத்துல அப்ப இந்தி தெரிஞ்சிருக்கு பாத்தீங்களா அப்படின்னு சொல்றதுங்கிறது, நாங்க என்ன இந்திக்கு எதிரானவர்களா? நீங்க தொடர்ந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யுது பாஜக. என்னன்னா, இந்தி மொழிக்கு எதிரான மாநிலமாக தமிழ்நாடு. சார், தமிழ்நாடு இந்தி மொழிக்கு எதிரான மாநிலமாக இருந்தா நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இந்தி பிரச்சார சபா 100 ஆண்டை கடந்து தமிழ்நாட்டில் இயங்கி இருக்க முடியாது.
அதற்கு பூட்டு போடுகிற வேலையை தமிழர்கள் செய்திருப்பார்கள். அது அல்ல நோக்கம். இந்தி கற்றுக் கொடுக்கிற பாடத்திட்டம் நடத்துகிற பள்ளிக்கூடங்களை இழுத்து பூட்டி இருக்க முடியும், அது அல்ல நோக்கம். ஆனால் நீங்கள் கட்டாயமாக திணிப்பதை எதிர்க்கிறோம். கட்டாய திணிப்புக்கும் விருப்பப்பட்டு படிப்பதற்கும் வேறுபாடுகள் இருக்கிறது. எனவே நாங்கள் இந்திக்கு எதிரானவர்கள் இல்லை என்பதை நாடாளுமன்றத்திலேயே நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் என்னதான் நம் சொல்லி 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 அவர்களுக்கு புரிய வைக்க முயற்சித்தாலும் நான் குறிப்பிட்டதை போல மூளைக்கு பதிலாக மாட்டுச்சாணியை தலையில் ஏந்தியிருக்கிற காரணத்தால் அவர்களுக்கு அது புரிவதே கிடையாது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.